Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. ராவணனின் சீதை பகுதி இருபத்தி ஏழு பார்க்கலாமா? அச்சோ சாரி அத்தா, ஏற்கனவே நீங்க ஏதோ குழப்பத்தில் இருந்தீங்க, நானும் குழப்பி விட்டுட்டேன், சாரி சாரி, இதோ இப்ப கொண்டு வரேன் என சொல்லிவிட்டு கீழே சென்றாள். ரக்ஷித்தின் மனமோ இப்போது நிலையில்லாமல் தவித்துக் கொண்டிருந்தது. வெகு நாட்களுக்கு பிறகு ஏதோ ஒரு பயம் மனதில் சூழ, அந்த விஷயம் தன்னை ரவி பாட்டியைத் தவிர வேறு யாருக்கும் தெரியாது என்றாலும் ஏனோ ஒரு அச்சம் மனதில் எழுந்தது. சீதா காஃபியோடு உள்ளே வந்ததும், அம்லு இன்னைக்கு அன்னை இல்லம் போயிட்டு வரலாமா என கேட்டான் ரக்ஷித். என்ன அத்தா திடீர்னு என்றவள் பின்னர் அவன் முகத்தை பார்த்ததும், சரி அத்தா இதோ கிளம்புறேன் என்றாள். காரில் செல்லும் வழியில் ரக்ஷித் ஏதும் பேசாமல் வர சீதாதான் பேசிக்கொண்டே வந்தாள். சிறிது நேரம் கழித்து, அத்தா ஏன் அமைதியா வர்றீங்க என அவள் கேட்டதும் அவன் சிரித்துக்கொண்டே, அப்படியெல்லாம் இல்லை, அதான் எனக்கு பதிலாக நீ பேசுகிறாயே என்று சொன்னான். அவளோ, அத்தா உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்றவள், நம்ம பட்டாபி இருக்கான் இல்லையா, அவனை பத்தி என்ன நினைக்கிறீங்க என கேட்டாள். அவனோ, என்ன சீதா, அவனை உனக்கு அறிமுகப்படுத்தியதே நான் தான், என்னிடமே அவனை பற்றி கேட்கிறாய் என கிண்டலாக சொன்னான். இல்லையத்தான், நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், இனியும் பட்டாபியை இப்படியே விடக்கூடாது அதான் என்றவள் அவளுடைய திட்டத்தை சொல்ல, ரக்ஷித்தோ, என்ன சீதா இது ஒத்து வருமா என கேட்டான். எல்லாம் வரும் அத்தா, தரணியிடம் சொன்னேன், அவள்தான் இதில் மிகவும் ஆர்வமாக இருக்கிறாள், நீ கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டாள் என்றாள். எனக்கு கொஞ்சம் சந்தேகம்தான் சீதா, அது எந்த அளவுக்கு சரியாகும்னு தோணல, அப்படியே விட்டுறேன் அவனை என அவன் சொல்ல, அப்படியெல்லாம் விட முடியாது அத்தான், தரணியிடம் கேட்டுவிட்டுத்தான் இந்த முடிவு எடுத்தேன், அவனிடம் சொல்ல வேண்டாம், அவனுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் என அவள் கண்கள் விரித்து சந்தோஷமாக சொன்னாள். அவளது சந்தோஷத்தில் தன்னை தொலைத்தவன் மற்றவர்களுக்கு நல்லது மட்டுமே நினைக்கும் இவளை எந்த நிலையிலும் நான் இழக்க மாட்டேன் என மனதில் சூளுரைத்து கொண்டான். மறுநாள் காலையில் எப்போதும் போல் பட்டாபியும் தரணியும் வேலை பார்த்து கொண்டிருக்க ரக்ஷித் ஒரு வழக்கு சம்பந்தமாக வெளியூர் சென்றிருந்தான். சீதாவின் குறும்பில் தரணியை பார்த்து மிரண்டிருந்த பட்டாபி பின்னர் தரணியே தன்னை பற்றி சொன்ன பிறகு அவளுடன் நட்பாக பழக ஆரம்பித்தான். ஒரு வழக்கு சம்பந்தமான சில விவரங்களை நாதனிடம் கொடுக்க சொல்லியிருந்தான் ரக்ஷித். பட்டாபி ஒரு அவசர வேலையாக வெளியே செல்ல வேண்டும் என்பதால் தரணியிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்திருந்தான். அன்று அதுபோல் பேசிய பிறகு நாதன் பலமுறை இங்கு வந்து சென்றிருக்கிறான். அவளிடம் பேச மாட்டானே தவிர கண்கள் அவளையே தொடரும். அன்று எப்போதும் போல் வேலை முடித்துவிட்டு அவள் கிளம்பும் நேரத்தில் அலைபேசி ஒலிக்க எடுத்தவள் நாதன்தான் பேசினான். சிறிது நேரத்தில் தான் அங்கு வருவதாக சொன்னான். அங்கு டாக்குமெண்ட்ஸ்களை எடுத்து வைக்க சொன்னான். தரணியும் காத்திருக்க சில நிமிடங்களில் வந்தவன் சில விவரங்களை அவளிடம் கேட்டு தெரிந்து கொண்டவன், ரொம்ப thanks தரணி, எல்லா பேப்பர்ஸும் சரியா இருக்கு என்றவன், நான் எதிர்பார்த்த மாதிரியே நீ இருக்க என அவன் சம்பந்தம் இல்லாமல் பேசினான். அவளோ என்ன சொல்கிறான் என புரியாமல் முழிக்க அவள் முகத்தின் அருகில் வந்தவன், இப்படி முழிக்காத தரணி, உன் முட்டை கண்ணுல நான் அப்படியே முழுகி போயிடுறேன். இந்த கண்ணுதான் என்னை தூங்க விடாம தொந்தரவு பண்ணுது, அப்படியே அதை புடுங்கி என அவன் உணர்ச்சி வசப்பட்டு பேசிக் கொண்டிருக்க, ஹே மிஸ்டர், என்ன இது, ஆள் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க என அவள் கோபமாக சீறினாள். அவனும் அவளிடம் நெருங்கி, இதுவரைக்கும் ஆள் யாருன்னு தெரியாம இருந்தது, ஆனா இப்போ என்னோட ஆள் நீதான்னு முடிவு பண்ணிட்டேன். உண்மைய சொன்னா உன்னை முதலில பார்த்த உடனே என் மனம் என்னிடம் இல்ல தரணி, முதல் பார்வையிலே என்னை முழுவதுமாக வசியம் செய்து விட்டாய் என அவன் தனது காதலை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தான். மிஸ்டர், எங்க பாஸோட நண்பர் என்கிற முறையில நான் மரியாதையா பேசுறேன், இல்ல இந்நேரம் என அவள் குனிந்து காலை பார்க்க முகம் பார்த்து பேசியவள், ஏனோ வெட்கப்பட்டு நிலம் பார்க்கிறாய் பெண்ணே என அவள் செருப்பை காட்டியதை மாற்றி அவன் சட்டென்று ஒரு கவிதை சொல்ல தரணியோ கோபத்தில் அக்னி பார்வை வீசினாள். கவிதை கவிதை டார்லிங் என அவன் சொன்னதும் உன்ன என அவள் கைகளை மடக்கி டென்ஷனாக அதற்குள் மீண்டும் பட்டாபி வந்துவிட பேச்சுவார்த்தை தடைப்பட்டது. மனதிற்குள் அவனுக்கு நன்றி சொன்ன நாதன் அவனிடம் பேசிக் கொண்டிருந்தான். கிளம்பும் போதே வேண்டுமென்றே அலைபேசியை எடுத்தவன் அப்போது அதில்
எனக்கென பிறந்தவ ரக்க கட்டி வளர்ந்தவ இவதான்
என்ற பாட்டு வர அவளோ அவனை முறைத்தாள். நமட்டு சிரிப்புடன் கிளம்பினான் நாதன். ஒரு வாரமாக அம்மா மகன் இருவருக்கும் கண்ணுக்கு தெரியாத போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. தேவியும் அதற்கு பின்பு அவனிடம் பேச மறுத்துவிட்டாள். சீதாவும் ரக்ஷித்தை மீறி எதுவும் செய்ய முடியாமல் தடுமாறி நின்றாள். அன்று வேலை சீக்கிரம் முடிந்துவிட வீட்டிற்கு வந்த ரவி அங்கு காவேரி கண்களில் கண்ணீருடன் சாமி அறையின் முன் அமர்ந்திருந்தார். உள்ளே நுழைந்தவன் அதை பார்த்ததும் மனம் வேதனைப்பட, என்னம்மா நீங்க தேவையில்லாத எண்ணங்களையும் வீண் சம்பிரதாயங்களையும் மனதில் வைத்துக்கொண்டு உங்களையும் வருத்திக்கிறீங்க என மனதிற்குள் புலம்பியவன் மெதுவாக அவரின் அருகில் சென்று அமர்ந்தான். கண்களில் வழிந்த நீரை துடைத்துவிட அது கூட தெரியாமல் தன்னை மறந்து அமர்ந்திருந்தார் காவேரி. தாயை தன் தோளோடு சாய்த்து அவன் தட்டி கொடுக்க அந்த இடத்தில் தாய் சேயாக மாறினார். சில மணித்துளிகள் கழித்த பின்பே கண் விழித்த காவேரி அருகில் ரவி அவளை பார்த்தபடி அமர்ந்திருக்க, அவனது தோளில் அவர் சாய்ந்திருக்க எதுவும் பேசாமல் அவன் கண்களையே பார்த்தவர் அதில் கண்ணீர் வந்து கொண்டிருந்தது. இருவருமே மௌனத்தால் தங்கள் மன உணர்வுகளை பகிர்ந்து கொண்டனர். நான் சொல்வதை நீங்கள் நம்பவில்லையா அம்மா என அவன் மெதுவாக கேட்டதும் அவரோ, உன்னை நம்பாம நான் யாரை நம்ப போகிறேன் ரவி, எனக்கு எல்லாமே நீதானே. ஆனால் நீயும் இப்போது என அவர் வார்த்தை தடைப்பட மீண்டும் அழுகை தொடர்ந்தது. அவனும் மிகவும் நிதானமாக, அம்மா, ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கலன்னா நம்மால தாங்கிக் கொள்ள முடியாது. அதிலும் விரும்பிய பெண் உறுதி வார்த்தை வரை வந்து சில தேவையில்லாத காரணங்களை கூறி திருமணத்தை நிறுத்தியதுதான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அம்மா என அவன் வேதனையுடன் சொல்ல, அப்போ நான் சொல்வது உனக்கு தேவையில்லாத விஷயமாக தெரிகிறது, அப்படித்தானே ரவி என அவர் கோபமாக கேட்டார். அம்மா, என்னம்மா இப்படி பேசுறீங்க? இதுவரை நீங்க சொல்லி நான் ஏதாவது மீறி பேசியிருக்கேனா? ஆனா இந்த விஷயத்தில் என அவன் இழுக்க,
ம் சொல்லு ரவி, என்ன மீறி நீ முடிவு எடுக்கப் போகிறாய், அதைத்தானே சொல்ல வருகிறாய் என அவரும் வாக்குவாதத்தில் இறங்கினார். ஐயோ அம்மா, நீங்க ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? என்னால முடியலம்மா. உங்க பேச்ச மீறவும் முடியாம தேவிய மறக்கவும் முடியாம ரொம்ப வலிக்குதுமா என அவன் மனம் நொந்து வேதனையுடன் சொன்னான். இப்போது தெரிகிறதா ரவி, ஆசைப்பட்ட பொருள் நமக்கு கிடைக்கலன்னா அதோட வலி எப்படி இருக்கும்னு என அவர் அழுத்தமான குரலில் சொன்னார். அம்மா என அதிர்ந்து அவர் முகத்தை பார்த்தவன், நீங்க என்ன சொல்ல வர்றீங்க என புரியாமல் கேட்டான். அவரோ, இனி அதை சொல்லி பிரயோஜனம் இல்லை, எந்த வழியும் அவரவருக்கு வந்தால்தான் அதன் வேதனை தெரிகிறது என சொல்லிவிட்டு அவர் எழுந்து உள்ளே சென்றார். நீங்க என்ன சொல்றீங்க அம்மா என கேட்டபடி அவர் பின்னாடியே சென்றவன் அவர் நின்று திரும்பி முறைக்க அவர் கையை பிடித்து, அம்மா இங்க வாங்க என அவரை சோபாவில் அமர வைத்தவன் அவர் அருகில் அமர்ந்து, இப்போ சொல்லுங்க அம்மா, ஏதோ ஒன்றை நீங்க என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க, அதை நீங்க சொன்னாத்தானே தெரியும். உங்க மனம் புண்படும்படி நான் ஏதாவது செய்து விட்டேனா? எனக்கு எதுவும் தெரியவில்லை, இருந்தால் சொல்லுங்கள். இந்த திருமணத்திற்காக கேட்கவில்லை, இந்த உலகத்திலே எல்லோரையும் விட நீங்க எனக்கு முக்கியம் அம்மா. உங்க சந்தோஷம்தான் என் சந்தோஷம், அதனால சொல்லுங்க என அவன் அவரை வற்புறுத்த அவரோ, அதான் இப்ப சொல்றேனே, இந்த திருமணம் வேண்டாம் என்று நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க என அவர் பழையபடி ஆரம்பித்தார். அம்மா, இந்த திருமண பேச்சை விட்டு விடுங்கள், உங்களை மீறி எதுவும் நடக்காது, உங்கள் அனுமதி இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டேன் என அவன் உறுதியுடன் கூறினான். அப்படித்தான் நானும் நினைத்து இருந்தேன். ஆனால் சீதாவின் திருமணத்தின் போதுதான் அது தவறு என எனக்கு புரிந்தது என அவர் மெதுவாக தன் அஸ்திரத்தை எய்தார். சீதாவின் திருமணமா? அதில் என்ன நடந்தது? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே என அவன் குழம்பி போய் கேட்டவன், புரியும்படி சொல்லுங்கம்மா என கெஞ்சினான்.
அவனை கோபமாக ஒரு பார்வை பார்த்தவர், என்னடா சொல்ல சொல்ற? பிறந்ததுல இருந்து இவை என் மருமகள் என மனதில் நினைத்து கொண்டு இருந்தேன். ஆனா நீங்க என்கிட்ட எதுவுமே சொல்லாம அவளுக்கு வேற மாப்பிளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்கிட்ட சொல்றீங்க என அவர் ஆவேசமாக கேட்டார். ஐயோ அம்மா, நீங்க நிஜமா தான் சொல்றீங்களா? நீங்க அன்னைக்கு சொல்லும் போதே நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்றீங்கன்னு நினைச்சேன். உங்க மனசுல இப்படி ஒரு ஆசை இருந்ததா? ஆனா அம்மா, என் மனசுல அப்படி ஒரு எண்ணமே இல்லை என்றவன், சீதா திருமணத்தை பற்றி உங்களிடம் முன்பே சொல்லாதது தவறுதான். அப்போ இருந்த சூழ்நிலை அது போல் என்னால் சொல்ல முடியல. மேலும் நீங்கள் ரக்ஷித் மாப்பிள்ளை என்றால் சந்தோஷம்தான் படுவீர்கள் என்று நினைத்து கொஞ்சம் அசால்ட்டாக இருந்து விட்டேன். ஆனால் நீங்களோ இப்படி ஒரு எண்ணத்தை மனதில் வைத்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. நான் உங்களிடம் திருமணத்தை பற்றி சொல்லாதது தவறுதான், என்னை மன்னிச்சிடுங்க என்றான். ஆமாம், இந்த காலத்து பிள்ளைங்க எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு மன்னிப்பு என்ற ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறீங்க. எனக்கும் ஒரு மனசு இருக்குன்னு நினைக்கிறதே இல்லை. அதை மீறி சொன்னா பிள்ளைங்க மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிடுறீங்க. முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா? சின்ன வயசுல இருந்து எது வேண்டுமானாலும் என்கிட்ட தான் கேட்பேன், நான் தான் வாங்கி கொடுப்பேன். பொருள் வாங்க எல்லாம் என்கிட்ட கேட்ட உன் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்த நீ உன் பாட்டி கிட்ட சொல்லி என்கிட்ட சொல்ற. அவங்க கேட்கும் போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். என் மருமகளை யாரோ எனக்கு அறிமுகப்படுத்துறாங்க என அவர் தன் மனக்குமுறலை கொட்டி கொண்டிருக்க, அப்படியெல்லாம் இல்லம்மா, நீங்க என் மேல் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தீங்க. திடீர்னு வந்து இந்த பெண்ணை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்குவீங்க அப்படின்னு தான் பாட்டி பெரியவங்க சொன்னா நல்லா இருக்கும்னு சொல்ல சொன்னேன். மத்தபடி வேற எந்த காரணமும் இல்லை என அவன் அவசர அவசரமாக தனது எண்ணத்தை கூறினான். உன்னை பெற்று வளர்த்த உன் அம்மாவை நீ புரிந்து கொண்டது இவ்வளோதானா என அவர் வேதனையுடன் சொன்னார். இப்படி பேசாதீங்கம்மா, பாட்டி சொன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு தான் என அவன் இழுக்க, உன்னை சொல்லி தப்பில்ல ரவி, ஆரம்பத்துல இருந்தே நாம் பெண்ணை கொடுத்து இருக்கிறோம், எதுவும் பேசக்கூடாது என உங்க அப்பா சொல்லி சொல்லி என்னை பேச விடாம செஞ்சுட்டாரு. அந்த அம்மா என்ன பேசினாலும் நாங்கள் எதுவும் பேச மாட்டோம். எனக்கு பலமுறை கோபம் வரும். ஆனால் சீதாவின் முகத்தை பார்த்தவுடன் அது மறைந்து போய்விடும். எனக்கு பெண் பிள்ளை இல்லை என்ற குறையை போக்கியவள் அவள். அவளது குழந்தைத்தனமான பேச்சும் சிரிப்பும் அவளது துடுக்குத்தனமும் உங்க அப்பா எப்பவும் ரசிப்பார். நான் கூட கிண்டல் பண்ணுவேன், இவளை கட்டிக்க போறவன் ரொம்ப பாவம்னு சொல்லுவேன். ஆனா உங்க அப்பா அவ இந்த வீட்டு இளவரசி, சீதா நம்ம வீட்டு மருமகளா வந்தா அதைவிட நாம் செய்த புண்ணியம் வேறு எதுவும் இல்லை என சொல்லிக் கொண்டு இருப்பார். அவர் இறந்த பின் அவருடைய ஆசையாவது நிறைவேற்றுவோம் என்றுதான் அந்த அம்மா எது சொன்னாலும் நான் அமைதியாக இருந்தேன். நேரம் காலம் வரும்போது இதை பற்றி உன்னிடம் சொல்லலாம் என்று இருந்தேன். ஆனால் என நிறுத்தியவர், என்னம்மா இது, இவ்வளோ வேதனைகளை மனசுல வச்சுக்கிட்டா அன்னைக்கு நீங்க சிரிச்ச முகத்தோட உங்க மனம் இந்த அளவு பாதிக்கப்பட்டு இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை என்றான் அவன். நீ எதைத்தான் நினைச்சிருக்க? அப்படி நினைச்சிருந்தா நான் விரும்பிய மருமகளை வேறு ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டு ஒரு அநாத பெண்ணை இவள்தான் உன் மருமகள்னு எனக்கு அறிமுகப்படுத்துவியா? இதற்கு நான் பெற்ற மகனும் உடந்தை என அவர் மேலும் பொரிய, அம்மா தேவியை பத்தி நான் சொல்லாதது தவறுதான், ஒத்துக்கிறேன். ஆனா சீதாவை என்னால் எப்படி அம்மா? நாங்க அப்படி பழகவே இல்லையே. அவளுக்கும் அந்த எண்ணம் துளி கூட இல்லை. பாட்டி மேல் நீங்க மரியாதை வைத்திருக்கிறீர்கள் என்று நினைத்துத்தான் நான் அவர்களை பேசச் சொன்னேன். அது இவ்வளோ பெரிய காயத்தை உங்கள் மனதில் ஏற்படுத்தும் என்று நான் நினைக்கவே இல்லை. என்னை மன்னித்து விடுங்கள். இனி இது போல் நடக்காது. எனக்கு இந்த திருமணம் வேண்டாம். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அது போதும் என்று கூறினான். அப்போ அந்த மூன்று பெண்கள் என அவர் மீண்டும் ஆரம்பிக்க, முடியாது அம்மா, நான் என்றும் உங்கள் மகன். அதேபோல் கணவனாக நான் தேவிக்கு மட்டுமே உரிமையானவன். வேறு யாருக்கும் அந்த உரிமை இல்லை. என்னை வற்புறுத்தாதீர்கள் என அவன் உறுதியாக சொன்னான். காவேரியோ எதுவும் பேசாமல் அவனையே பார்த்தார். அம்மா, நான் இதை சொன்னால் கோபித்துக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு ரக்ஷித்தை பற்றி தெரியும், அவன் எவ்வளோ நல்லவன் என்று. அவன் சீதாவின் மேல் உயிரையே வைத்திருக்கிறான். அப்போது சீதா அழுதது அது வேறு காரணம் அம்மா. உங்களுக்கு தெரியாத அவளை பற்றி. எதையும் புரிந்து கொள்ளாமல் கோபப்படுவாள். பின்னர் புரிந்தவுடன் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாள். இப்போதும் அப்படித்தான். ரக்ஷித்துடன் அவள் சந்தோஷமாக இருக்கிறாள் என சொன்னவன் பின்னர் சோபாவில் இருந்து கீழே இறங்கி அவரின் மடியின் மீது தலை வைத்தவன், அம்மா, அப்பா இறக்கும்போது எனக்கு வயது பத்து. ஆனா இதுவரை நான் அப்பா இல்லையே என்று வருந்தியது இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்கள் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததும் இல்லை. தாய் தந்தை இரண்டு பேருமாக ஒருவரே இருந்து என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கீங்க. ஆனான்னா நான் உங்களை என அவன் அழுகையில் உடல் குலுங்க, காவேரியோ ரவி என்னடா இது சின்ன பையனாட்டம் என அவன் முகத்தை கையில் ஏந்தினார். இல்லம்மா, தொழில் வெளியிடத்துல எல்லாரும் சொல்வாங்க நான் மத்தவங்க மன அறிஞ்சு செயல்படுறேன்னு. ஆனா பெற்றவரின் மனதில் இருப்பதை கூட என்னால் புரிந்து கொள்ள முடியாமல் இவ்வளோ நாள் இருந்திருக்கிறேன் என்று நினைக்கும் போது எனக்கே வெட்கமாக இருக்கிறது. இனி இப்படி ஒரு சூழ்நிலை வர நான் விடமாட்டேன் அம்மா என அவன் உறுதியாக சொன்னான். காவேரியோ சிறு வயதில் தவறு செய்தால் ரவி இப்படித்தான் படுத்துக்கொண்டு அழுவான். அப்போது அவனை தைரியம் சொல்லி தேற்றுவார் அவர். இப்போது அவன் அதே போல் செய்ய தாயின் மனம் பாசத்தில் ததும்பியது. டே ரவி, என்னடா இது? நான் யாரையும் குறையாக சொல்லல ரவி. என் மனதில் வெகு நாட்களாக அடக்கி வைத்திருந்த பொறுமலை கொட்டி விட்டேன். நீ என் மகன், எனக்குத்தான் நீ முதலிடம் தர வேண்டும். ஆனால் நீ பாட்டியிடம் சென்றது எனக்கு கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்திவிட்டது, அவ்வளோதான். மற்றபடி பாட்டியின் மீதும் எனக்கு கோபம் இல்லை. சீதாவின் சந்தோஷம்தான் என்னோட சந்தோஷம். என் மகள் நன்றாக இருந்தால் எனக்கு அதுவே போதும் என நெகிழ்ச்சியுடன் சொன்னார். வேகமாக நிமிர்ந்து அவர் முகம் பார்த்தவன், சீதா சந்தோஷமாகத்தான் இருக்கிறாள் அம்மா என்றான். என் மகன் சொன்னால் ஒத்துக்கொள்கிறேன் என அவன் சிகையை களைத்துவிட்டு அவர் சிரிக்க, உடனே ரவியும், அப்பா இப்போதுதான் நான் என் அம்மாவை பார்க்கிறேன் என்றவன் உடனே, அதே போல்தாம்மா தேவியும் ரொம்ப நல்ல பெண், நீங்கள் அவளிடம் பேசியிருக்கிறீர்கள் தானே, அதிர்ந்து கூட பேச மாட்டாள் அம்மா என அவன் ஆரம்பிக்க காவேரியோ, ரவி என்னது இது, மறுபடியும் இப்போ எதுக்கு இந்த பேச்சு என முறைத்தார். இல்லம்மா, இந்த ஒரு முறை நான் சொல்வதை கேளுங்கள், இனி இதை பற்றி பேச மாட்டேன் என்றவன் தேவியை முதன் முதலாக பார்த்ததிலிருந்து சென்சார் கட் செய்து நடந்ததை சொல்ல காவேரியோ அமைதியாக அதை கேட்டுக்கொண்டு இருந்தார். அம்மா, உங்கள் நம்பிக்கையை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் அம்மா அப்பாவின் தவறுக்கு அந்த பெண் எப்படி பொறுப்பாவாள்? மேலும் அவள் ரக்ஷித்தின் வளர்ப்பு. அவளிடம் நீங்கள் மறுபடியும் பேசி பாருங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அம்மா. ஒரு பெண்ணின் மனதில் ஆசையை வளர்த்து பின்னர் அதை நிராசையாக்கிய பாவம் நமக்கு வேண்டாம் அம்மா. ஆனால் நான் உங்கள் வார்த்தையை மீறி எதுவும் செய்ய மாட்டேன், அது உறுதி என முதலில் தேவியை பற்றி பேசிவிட்டு இறுதியில் அம்மாவின் வார்த்தை மீறமாட்டேன் என அவருக்கு உறுதியளித்தான் ரவி. காவேரியோ எல்லாவற்றையும் அமைதியாக கேட்டவர், இல்ல ரவி, நாளைக்கு நம் சொந்தக்காரங்க எல்லாம் கேவலமா பேசுவாங்க, அவங்க முன்னால நீ அவமானப்படக்கூடாது. நீ எனக்கு ஒரே மக, நாளை நம் சந்ததிகளுக்கும் இந்த பெயர் வந்தால் அதற்காகத்தான் பார்க்கிறேன் என அவர் சொல்ல, அம்மா நீங்க எந்த உலகத்துல இருக்கிறீங்க? மற்றவங்களுக்காக நமது வாழ்க்கை இல்லை, நமக்காக வாழ வேண்டும். நான் உங்களை உடனே பதில் சொல்லுங்கள் என கட்டாயப்படுத்தல, நன்றாக யோசித்து பார்த்து முடிவு சொல்லுங்கள். ஆனால் உங்கள் பேச்சை மீற மாட்டேன், தேவியை மறக்கவும் மாட்டேன் என சொல்லியவன் பின்னர் எழுந்து, வாங்கம்மா சாப்பிடலாம், நேரமாகிவிட்டது என அவரை சாப்பிடுவதற்கு அழைத்து சென்றான் ரவி. பின்னர் அவசர வேலையாக ரவி பத்து நாட்கள் வெளியூர் சென்று விட்டான். ஒரு நாள் மாலை பொழுது வீட்டில் ஓய்வாக ரக்ஷித் அமர்ந்திருக்க தேவி அவனை தேடி வந்தாள். வாடி சோர்ந்த மலர் போல் அவள் நடந்து வர அதை பார்த்த ரக்ஷித்தின் மனம் மிகவும் வருந்தியது. அன்று நடந்த நிகழ்விற்கு பிறகு அதை பற்றி ரக்ஷித்தும் அவளிடம் பேசவில்லை, தேவியும் அதை பற்றி கேட்கவில்லை. அவன் அருகில் நின்றவள், அண்ணா நீங்க இப்போ ஃப்ரீயா இருக்கிறீங்களா? உங்களிடம் ஒரு விஷயம் பேச வேண்டும் என சொன்னாள். அவள் என்ன கேட்கப் போகிறாள் என்ற பயம் அவன் மனதில் இருக்க, ஏனெனில் அவன்தான் உனக்கு எப்போதும் நான் இருக்கேன், ஒரு துன்பம் வரவிடமாட்டேன் என வாக்கு கொடுத்து இருந்தான். ஆனால் இப்போது காவேரி அம்மாவை எதிர்க்கவும் முடியாமல், தங்கைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றவும் முடியாமல் இருதலை கொள்ளி எறும்பு போல் தவித்துக் கொண்டு இருந்தான். ஆனாலும் முகத்தில் அதை காட்டாதவாறு, என்ன வேண்டும் சொல்லு தேவிமா என பாசத்துடன் கேட்டான். நான் மேற்படிப்பிற்கு வெளிநாடு செல்ல ஆசைப்படுகிறேன். அதற்கான விண்ணப்பம் இப்போது கொடுக்கிறார்கள். அவர்கள் வைக்கும் தேர்வில் வெற்றி பெற்றுவிட்டால் உதவித்தொகையுடன் நாம் செல்லலாம். அதற்கு உங்கள் அனுமதி வேண்டும் என்றாள். ரக்ஷித்தோ, ஏன் தேவிமா இந்த திடீர் முடிவு? படிப்பது என்றால் இங்கேயே படிக்கலாமே என அவன் முடிக்கும் முன் அவள் நிமிர்ந்து அவனை கெஞ்சுவது போல் பார்த்தாள். அவனோ அவள் தலையை வருடியவாறு, தேவிமா, எந்த ஒரு சந்தோஷமும் நினைத்தவுடன் கிடைத்து விடாது. உன்னை கண்டிப்பாக காவேரி அம்மா புரிந்து கொள்வார்கள். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. உனது நல்ல மனதிற்கு எதுவும் தவறாக நடக்காது என அவன் சொல்லும் போதே, வேண்டாம் அண்ணா, அதை பத்தி பேசாதீங்க. அப்படி ஒரு நிகழ்வை நான் என் மனதில் இருந்தே அழித்து விட்டேன். இப்போது என் மனதில் இருப்பது எல்லாம் நான் நன்றாக படித்து பல பேருக்கு சேவை செய்யணும், அது மட்டும்தான். நீங்கள் எனக்கு உதவி செய்வதாக நினைத்தால் தயவு செய்து இந்த விண்ணப்பத்தில் கையெழுத்து போடுங்கள் என அவள் தலை குனிந்தவாறு அமைதியாக சொன்னாள். அவளின் வேதனை புரிந்த அவன் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அதில் கையெழுத்து போட்டான். மறுநாள் அலுவலகம் வந்தவன் ரவியை அலைபேசியில் அழைத்தான். ரக்ஷித்தின் நம்பரை கண்டதும் யோசனையுடனே ரவி அலைபேசியை எடுத்தான். அன்று நடந்த நிகழ்வுக்கு பிறகு ஒருமுறை அவன் ரக்ஷித்தை அழைத்து தனது அம்மா சொன்னதற்காக அவனிடம் மன்னிப்பு கேட்டவன், சிறிது நாள் பொறுத்திருங்கள், அம்மாவின் கோபம் குறைந்ததும் நான் பேசுகிறேன், அதுவரை வேறு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டான். அதற்கு பின் ரக்ஷித் அவனை எதுவும் கேட்கவில்லை. அலைபேசியை எடுத்து காதில் வைத்தவன் ரக்ஷித் என சொல்லும் போதே குரல் உள்ளே செல்ல எதிர்ப்புறத்தில் இருந்து, உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும், உடனே கிளம்பி என் அலுவலகம் வா என சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டான் ரக்ஷித். அடுத்த பத்து நிமிடத்தில் அங்கிருந்தான் ரவி.